பல்விழுந்த சீப்பின் பல்விழாத ஓரங்களில் தலைவாரினான். இந்த ஒரு வரி தாங்க இந்த கதையுடைய மொத்த சாராம்சத்தையும் சொல்லிடுது. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிற வாழ்க்கையைத்தான் நம்மள பெரும்பாலானவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த கதை ரொம்பவுமே கனெக்ட் ஆகும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. வாழ்க்கையின் யதார்த்தத்தை ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிற இந்த கதை திரு வைரமுத்து அவர்களின் யாருக்கும் வாழ்க்கை பக்கமில்லை. இந்த கதையின் நாயகன் கருவாயன். அன்னைக்கு காலையில எங்கேயோ போறதுக்காக கருவாயன் கிளம்பி வரான். அவனை பார்த்ததும் அங்க இருக்கிற ஆடு மாடு கோழிங்க கூட என்னடா ஆச்சு நம்ம கருவாயனுக்கு அப்படின்னு அதிர்ச்சியாகி நிக்குதுங்களாம். முந்தின நாளே நாவிதர் கடைக்கு போய் நறுக்குன்னு சவரம் பண்ணிட்டு வந்திருந்தான். இந்த இருபத்தி நாலு வயசுல தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் காலையில குளிக்கிறவன் இன்னைக்கு குளிச்சிருந்தான். என்னதான் சீவக்காய போட்டு தேய் தேய்னு தேய்ச்சிருந்தாலும் அவன் தலைமுடியில இன்னும் செம்மறியாட்டுடைய சிறுநீர் வாசம் ஒட்டிக்கிட்டு தான் இருந்தது. அதுதான் அவனுடைய அடையாளம்னு கூட சொல்லலாம். கருவாயனுடைய தோற்றம் எப்படி இருக்குமாமா, கொட்டாவி விடும்போது சிரிப்பு வந்தாவோ இல்ல சிரிப்பு வரும்போது கொட்டாவி விட்டாவோ முகத்துக்கு ஒரு இடைஞ்சல் வரும் பாருங்க, அப்படி ஒரு மூஞ்சியான் கருவாயனுக்கு. ஒல்லியான உடம்பு, முதுகுல இப்பதான் கூன் விழ ஆரம்பிச்சிருக்கு. புது வேட்டி கட்டி தொல தொலன்னு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு புது துணின்னு அதை காட்டிக்கிறதுக்காக ஓரங்கள்ல சாணி வச்சிருந்தான். கொஞ்சம் கூடுதல் பளபளப்புக்காக மூஞ்சிலையும் கொஞ்சம் எண்ணெய் பூசியிருந்தான். கருவாயனுடைய ஆடம்பரமும் ஆர்ப்பாட்டமும் சல்லிப்பட்டி பூரா பரவிடுச்சு. ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலன்னா ஊருக்கு மண்டையே வெடிச்சு போகும். புரணி பேசுற அஞ்சாறு பொம்பளைகளும் மருமகளால நிராகரிக்கப்பட்ட சில மாமியார்களும் கருவாயனுடைய ஆத்தாள விசாரிக்க வந்துட்டாங்க.
ஏ ஆத்தா அருவா முக்கி, என்னாச்சு உன் பயலுக்கு? இந்த தலைபுரட்டு பண்றான். வெள்ளையும் சொல்லியுமா எங்க கிளம்பிட்டான்? சாவடிப்பட்டிக்கு போறான் பைய, மதனிய பொண்ணு கேக்கு. இது என்னடி கூத்தா இருக்கு, மதினிய பொண்ணு கேட்டு போறானா?
கருவாயன் மதனிய பொண்ணு கேட்டு போற விஷயம் வீடு வாசல் தெரு தாண்டி ஊரெல்லாம் இதே பேச்சா பரவி போச்சு. ரெண்டு கோழிங்களை பிடிச்சி காலில் சணல் கைத்த கட்டி ஒரு தோல்ல தொங்க விட்டான். இன்னொரு தோல்ல வாழைப்பழ சீப்பு, ஒரு கையில பலகாரம், இன்னொரு கையில மஞ்சப்பைன்னு தூக்கிட்டு விசுக்கு விசுக்குன்னு எட்டு வச்சு ஊரு சனம் வேடிக்கை பார்க்கறத ஓரக்கண்ணாலேயே ரசிச்சுக்கிட்டு சாவடிப்பட்டி வண்டி பாதையில நடைய கட்டுனான் கருவாயன்.
ஒத்த ஆலமரம் தாண்டி பெருமாயி ஊரணியை பிடிச்சு முனியாண்டி கோயிலை கடந்து சூராங்கரடு ஏறி இறங்கினா பள்ளி முட்டாய் மாதிரி தெரியும் சாவடிப்பட்டி. ரொம்ப சந்தோஷமா இருந்தது கருவாயனுக்கு. அந்த சந்தோஷத்துல வழியில தெரிஞ்ச சில்லி முள்ளும் செந்தாழையும் திருகுக்கள்ளியும் சப்பாத்தி கள்ளியும் நெருஞ்சியும் கருவேலும் முட்காடா விரிஞ்சு கிடக்கிற வெம்பாலையும் நந்தவனமா தெரிஞ்சுதான் நம்ம பயலுக்கு.
ஏலே கருவாயா, மதனிய பொண்ணு கேட்டு போறியே, உன்னைய ஒத்துக்கிருவாளா?
தூரத்துல ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த சவட்டையன் காடு கிழிய கத்துனான். இந்த கேள்வி கருவாயனை பழைய நினைவுகளுக்குள்ள இழுத்துட்டு போச்சு. அன்னைக்கு ஒரு நாள் இப்படித்தான் அண்ணன் பாண்டிச்சாமி உயிரோடு இருந்த காலகட்டம் அது. புருஷனையும் கொழுந்தனையும் ஒன்னா உட்கார வச்சு கறி குழம்பு அள்ளி ஊத்திக்கிட்டு இருந்தா மதனி ரோசாமணி. புருஷன் தட்டை விட கொழுந்தன் தட்டுக்கு ரெண்டு கறி எச்சாவே விழுந்தது.
என்னடி கொழுந்தந்தட்டுல கறி கூடுது?
எலும்ப உறிஞ்சிக்கிட்டே கேட்கறான் பாண்டிச்சாமி. ஆமா, என் கொழுந்தனுக்கு அப்படித்தான் அள்ளி வைப்பேன். அவன் ஓங்கு சாங்கா இருந்தா தானே நாளைக்கு வர பொம்பளைக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு ரோசாமணி சொன்னது ஞாபகத்துக்கு வர, இம்புட்டு ஆசை வச்ச மதனி இல்லைன்னு சொல்லிருவாளா, கேட்டுருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நடைய கட்டுனான் கருவாயன். பெருமாயி ஊரணியை தாண்டும் போது, எப்பா கருவாயா, ஒத்த பொம்பளையா நிக்கிறேன், இந்த விறகு கட்டைய கொஞ்சம் தூக்கி விட்டுட்டு போறது. வெட்டி போட்ட பச்சை விறக தூக்கி விட ஆள் இல்லாம தனிக்காட்டுல நின்ன பவுனம்மா அவனை பார்த்து ஒரு குரல் கொடுத்தா. கருவாயன் யோசிக்கிறான்.
வேணாம்ப்பா, ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போயிடும். இப்படி தான் குருவியாங்காட்டில் விறகு தூக்கி விட சொன்னா மதினி ரோசாமணி. யதார்த்தமாக தூக்கி விட போய் அவன் நெஞ்சில் தெரியாமல் முட்டிட்டேன். என்னமோ ஒன்று ஆகி போய் கிறுக்கு பிடிச்சிருச்சு எனக்கு. விறகு சுமந்து நின்னவ நான் புத்தி மாதிரி நிற்கிறத பார்த்து போட்டா. தெரியாமல் பட்டுருச்சு மதினி அப்படின்னு தலையை தொங்க போட்டு நின்னேன்.
ஆட போடா, இதெல்லாம் ஒரு இதாடா
அப்படின்னு சொல்லிட்டு விங்கு விங்குன்னு எட்டு வச்சு போயிட்டா. அவள் மனசில் கள்ளங்கபடம் இருந்திருக்காது, ஆனால் என் மனசில் கல் விழுந்துருச்சு. அந்தா தெரியுது சூறாங்கரடு. அந்த கரட்டடி கரும்பு காட்டில் கூலி வேலைக்கு போன அன்னைக்கு தான் அண்ணனை பாம்பு கடிச்சிருச்சு. கரண்ட் அடித்த மாதிரி விறுவிறுன்னு ஏறிடுச்சு விஷம். சூறாங்கரட்டு ஆளுகள்லாம் ஒன்று கூடி ஓடி வராக. பாண்டி, இதை மென்னு முழுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூலப்பூவை கொடுத்தாரு. ஒருத்தர் என்னமோ பச்சளைய கண்ணில் புழிஞ்சாரு. அண்ணா கைத்தை அவுத்து ஒருத்தர் கடிவாய்க்கு மேலே கட்டினாரு. ஆனால் ஒன்றும் வேலைக்காகலை. மதினி ஓடி வந்து பணத்து மேலே விழுந்து புலம்புனா பாருங்க. இப்போ நினச்சாலும் வெள்ளா இரும்பா அறுக்குது அந்த சத்தம்.
உங்க அண்ணன் என்ன நடுக்காட்டுல விட்டுட்டு போயிட்டானே கருவாயா, நான் எங்க பொழப்பேன்? என் பிள்ளைங்க எப்படி கரை சேர்ப்பேன்
அப்படின்னு என்னை கட்டி பிடிச்ச அன்னைக்கு கதறி அழுதாளே, நான் இருக்கேன் உன் பொழப்புக்குன்னு சொன்னால் வரவா மாட்டா? பிள்ளையை தூக்கிட்டு அவள் பிறந்த வீட்டுக்கு போய் ஆறு மாதம் ஆச்சு. அப்பனை தவிர அவளுக்கு வேற ஆதரவு இல்லை. எனக்கு கஞ்சி ஊற்ற ஆள் இல்லை. போய் பொண்ணு கேளுடான்னு சொன்னது எங்கள் ஆத்தா தான். நானும் ஆத்தா சொல்ல மாட்டாளான்னு ஏங்கி கிடந்தேன். இப்போ எல்லாம் கூடி வந்துருச்சு. மாட்டேன்னா சொல்ல போகிறா மதினி, கேட்டுருவோம்.
வா மாப்பிள்ள, இப்போதான் சாவடிப்பட்டிக்கு வழி தெரிஞ்சிச்சோ?
மாட்டுக்கு சோளத்தட்டை வெட்டிக்கிட்டு இருந்த மாமனை தாண்டி வீட்டுக்குள்ள ஊடுருவி பார்த்தான் கருவாயன். கருவாயப்பா! சாக்கு மூட்டைக்கு பின்னால மொச்சக்காயை உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பையன் ஒரே ஓட்டமா ஓடி வந்து சித்தப்பனுடைய காலை கட்டிக்கிட்டு அண்ணாந்து பார்த்தான். உடம்புல இருக்கிற எல்லா இரத்த குழாய்கள்லையும் பாசம் பரவியோடி பாஞ்சுது கருவாயனுக்கு. தான் கொண்டு வந்த பலகாரத்தை எல்லாம் சிங்கத்துக்கு ஊட்டி விட்டான். மஞ்சப்பைய பிரிச்சு புது துணியை எடுத்து அண்ணன் மகனுக்கு அழகு பார்த்தான். வாப்பா கருவாயா, நல்லா இருக்கியா? ஐத்த நல்லா இருக்காகளா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்த மதனி ரோசாமணி கருவாயனுடைய மாப்பிள்ளை கோலத்தை பார்த்து கடவாய்க்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டா.
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா மதி? நீ
கருவாயனுக்கு அவளை வாய் நிறைய மதனின்னு கூப்பிட இப்ப மனசு வரல. ஊரு ஒடுங்குற நேரம் சித்தப்பா மடியிலேயே தூங்கி போயிட்டான் சின்னவன். என்னைக்கு வராதவன் இன்னைக்கு ஊரு பக்கம் வந்திருக்கானேன்னு வந்த விஷயத்தை கேட்டான் மாமாங்காரன்.
ஒன்றும் இல்லை மாமா, ஆத்தா சாக கிடக்கு, பேர ஞாபகமாகவே இருக்குன்னு சொல்லுச்சு, அதான் கூட்டிகிட்டு போயிடலான்னு வந்தேன்.
இது விஷயமா சல்லிப்பட்டிக்கு நானே வரணும்னு நினச்சேன், நீங்களே வந்துட்டீங்க.
நான் சின்ன பையன், நீங்கள் பெரியவங்க. ஆத்தா கிட்ட வந்து ஒரு வார்த்தை பேசிட்டா எல்லாம் சரியாக போகும்.
கிழவிக்கிட்ட பேசி என்ன ஆக போகுது மாப்பிள்ள, நீங்கள் தான் சம்மதிக்கணும்.
நீங்கள் பார்த்து சொன்னால் நான் மாட்டேன் நான் சொல்ல போகிறேன். எதுக்கும் மதினியை ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா?
கேட்க சொன்னவளே உங்கள் மதினி தானே. என் மறுபொழப்புக்கு நான் வாக்கப்பட்ட குடும்பம் தான் வழிவிடணுங்கிறான். நான் பேச வந்ததை நீங்களே பேசிட்டீங்க, சந்தோஷம். எனக்கும் வயசாச்சு, வர வர கண்ணும் தெரியலை, சின்ன பயலைத்தான் என்ன பண்ணுறதுன்னு புரியலை.
இது என்ன வம்பா இருக்கு? இவன் எங்கள் வம்ச வாரிசு, என் மடியில் போட்டு வளர்த்துற மாட்டேன்.
இதை கேட்டதும் மாமங்காரன் திடுதிப்புன்னு எழுந்து வந்து கருவாயன் கையை பிடிச்சிட்டு கண்ணுல கண்ணீர் தேங்க பேசினாரு.
பெரிய மனசு பேச்சு பேசிட்டீங்க மாப்பிள்ள. உங்களை நம்பித்தான் கல்யாணத்தை வச்சுக்கிட்டேன். கல்யாணமே வேணாம்னு ஒத்த காலில் நின்னவனை ஒத்துக்க வச்சேன். ஊத்துப்பட்டி மாப்பிள்ள ஒரே ஒரு கண்டிஷன் போட்டான். பொண்ணை அவங்க எடுத்துக்கிறாங்களாம், பையனை நாங்கள் வச்சுக்கிறணுமா. பெரிய இடம் விட்டுற முடியுமா? அதான் யோசித்தோம். இந்த பையன் உங்ககிட்ட ஒட்டுற மாதிரி யாருக்கிட்டையும் ஒட்டுறதில்ல. அதான் பையனை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட வரலான்னு நினச்சேன். நீங்களே வந்துட்டீங்க.
அவர் பேச பேச கண்ணு இருண்டுகிட்டே வந்தது கருவாயனுக்கு. கொஞ்ச நேரத்துல கண்ணீரும் வந்தது. பையனை பாயில போட்டுட்டு அவன் தலையை தடவிக்கிட்டே விடிய விடிய தூங்காம கிடந்தான் கருவாயன். விடிஞ்சதும் பயலை தூக்கி தோள்ல போட்டுட்டு புறப்பட்டான். ஆத்தா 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 அப்படின்னு பையன் கதறதை பார்த்த ரோசாமணிக்கு இந்த பக்கம் வேட்டி நுனியை எடுத்து கண்ணை தொடச்சிக்கிட்ட கருவாயனுடைய கண்ணீர் தெரியாது. ஒரு பொம்பளைய பிரிய முடியாம ரெண்டு பயலுகளும் அழுதாங்க. என் பிள்ளை, என் பிள்ளை, அப்பா அப்பா என் பிள்ளைப்பா, அப்பா அப்படின்னு பையனை பிரிய முடியாம கதறிக்கிட்டே ஓடி வந்த ரோசாமணி சன்னாசி கோயில் ஓடக்கிட்ட மயங்கி விழுந்துட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு அழுது முடிஞ்சு ஓஞ்ச பையன் சித்தப்பனை பார்த்து கேட்டான், கருவாயப்பா, நானும் உங்க கூடயே ஆடு மேய்க்க வரட்டுமா
வேணாமுடா தங்கம், உன்னைய பள்ளிக்கூடத்தில் சேர்த்தி விட போகிறேன்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே கருவாயன் நடந்தான். சித்தோட கடந்து சூராங்கரடு ஏறி முனியாண்டி கோயில் முட்டி பெருமாயி ஊருணி பிடிச்சு அந்த ஆலமரம் தாண்டுனா பள்ளி முட்டாய் மாதிரி தெரியும் சல்லிப்பட்டி. ஊரு பக்கம்தான், ஆனா வாழ்க்கை தான் ரொம்ப தூரம். மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு மூலையில ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற பாசமும் பெருந்தன்மையும் எதிர்பாராத ஒரு நேரத்துல ஒன்று கூடி வெளிப்படும் போது அசாதாரணமான முடிவுகள் கூட எடுக்க வைக்கும் கருவாயம் மாதிரி. பணம்தான் வாழ்க்கையில எல்லாத்தையும் தீர்மானிக்குது அப்படின்னாலும் அதையும் தாண்டி அன்பு தான் வாழ்க்கையை இறுக்க பிடிச்சுக்க வைக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு ஆகச்சிறந்த உதாரணம். இந்த கதையில பேசின மற்ற கதாபாத்திரங்களுடைய பெயரையும் திரையில போட்டிருக்கேன். உங்க வாழ்த்துக்களையும் அன்பையும் அவங்களுக்கும் கொடுங்க. இது போன்ற மற்றும் ஒரு கதையை உங்கள் செவிகளுக்கு கொடுக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி.